ஸ்கூல் எல்லாம் எப்படி இருக்கு? கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாம்
பரவாயில்ல, இருக்கு. அதுல இங்கிலீஷ் மீடியம் எல்லாம்
இங்கிலீஷ் மீடியம் இருக்குங்களா? சரிங்கம்மா. நான் வந்துட்டு இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் அப்பாவை தெரியும் இல்லைங்களா? அவர் வந்துட்டு ஒரு கனவு வச்சிருந்தாரு. சாகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு செத்துருக்காரு. நான் எப்படியாவது நாட்டுக்கு வந்துட்டு என் மக்களுக்காக வந்து அவங்களுக்கு ஒரு சுதந்திரமான வாழ்க்கை கொடுத்துட்டு தான் சாகணும் அப்படின்ற எண்ணத்துல பேசியிருப்பாரு. சுதந்திரமான வாழ்க்கைன்னு அவர் சொன்னது வந்துட்டு நம்ம ஏழ்மையில இருந்து சுதந்திரம். ஏன்னா நமக்கு எத்தனையோ இலவசம் கொடுக்குறேன், அந்த திட்டம் இந்த திட்டம்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஏழ்மை போச்சா? ஒரு ஒரு ஊர்லயும் வந்துட்டு ஒரு குழந்தை பெற்று ஒரு குடும்பத்துல வளர்க்கறதுக்கு எத்தனை கஷ்டம். காலையில எழுந்த உடனே நைட்டு தூங்க போற வரைக்கும் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் போராட்டமா தான் போயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, அந்த படிப்பை தரமா கொடுக்கலாம், ஒரு தனியார் ஸ்கூல் அளவுக்கு தரமா கொடுக்கலாம். ஒரு ஹாஸ்பிட்டலும் வந்துட்டு உயிர் காக்கிற விஷயம், அதையும் தனியார் ஹாஸ்பிட்டல் அளவுக்கு ஒரு கவர்மெண்டால தரமா கொடுக்க முடியும். அதெல்லாம் கொடுக்க முடியாததுக்கு நமக்கு இலவசம்னு சொல்லி நமக்கு ஓட்டுக்கு காசு 1000 ரூபாய் 500 ரூபாய் ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு ஆடம் கொடுத்துட்டு நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளோட பொழப்பு இப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்படி முடிச்சுட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா, போயிட்டு மலையை வெட்டி விற்கிறது, ஆத்து மணல் அள்ளி விற்கிறது, ரவுடிசம் பண்றது, இப்படிதான் வந்துட்டு அவங்க பொழப்பு ஓடுது. கட்ட பஞ்சாயத்து பண்றது, இப்படிதான் போயிட்டு இருக்குது. இப்படியாப்பட்ட தலைவர்கள் உங்களுக்கு வேணுமா அப்படின்றதுதான் என்னோட இது. ஏன்னா இன்னைக்கு நம்ம அந்த ஒரு ஓட்டு அப்படின்றது வந்து நம்ம உயிரோட மதிப்பு. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷனோட உயிர்ன்றதை அவங்க ஒரு ஓட்டாதான் பாக்குறாங்க. அப்ப நம்ம அதை எவ்வளவு தெளிவா யோசிச்சு சரியான தலைவருக்கு வந்து அந்த ஓட்டை போட்டு சரியான ஆள் அந்த இடத்துல வந்து உட்கார வச்சாதான் அடுத்த நம்ம குழந்தைங்க வந்துட்டு இந்த இயற்கை சுற்றுச்சூழலை வந்து சரியா அந்த குழந்தைங்க கிட்ட கொடுத்துட்டு நம்ம போக முடியும். அடுத்த நம்ம அம்மா அப்பா நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் வந்துட்டு அந்த காலத்தை சரியா இருந்து அந்த சுற்றுச்சூழலை காப்பாத்தி இல்லைங்களா, நீரு, நிலம், மழை, இது எல்லாத்தையும் காப்பாத்தி நல்லபடியா நம்ம கையில ஒப்படைச்சாங்க. ஆனா இன்னைக்கு மக்களால கேள்வி கேட்கிற அதிகாரம் இல்ல. மக்களால ஒரு இடத்துல போய் லஞ்சம் கொடுக்காம ஒரு கவர்மெண்ட்ல ஒரு சர்வீஸ் கூட வாங்க முடியல. இந்த நிலைமையில தான் இன்னைக்கு வந்துட்டு கவர்மெண்ட் இயங்கிட்டு இருக்குது. இதெல்லாம் மாறணும், இதெல்லாம் மாத்தணுன்றதான் என்னோட ஒரு குறிக்கோளா நான் இன்னைக்கு வந்து இந்த நாடாளுமன்றத்தை செலக்ட் பண்ணி நின்னது என்ன அப்படின்னா, இது வந்து பார்டர். என்னோட அப்பா வந்து அந்த சைடு தெங்கனி கோட்டை அஞ்சட்டி அந்த இடத்துலதான் வாழ்ந்தாரு ரொம்ப வருஷமா. இது பார்டர் ஏரியால நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இங்க வந்து நீர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒகேனக்கல்ல இருக்கு, தென்பெண்ணையாறு இருக்கு. அந்த நிறைய இடத்துக்கு வந்துட்டு வாய்க்கால் வழி அமைச்சு அந்த நீரை கொண்டு போய் சேர்த்தலாம். இதெல்லாம் தான் நல்ல திட்டம், இதுதான் மக்களுக்கு தேவையான திட்டம். ரோடு போடணும், இல்ல ரோடு போட்டா பஸ் விடுறது இல்லை, இல்லைன்னா ரோடே வந்து மோசமான ரோடா இருக்குது. இதெல்லாம் தானே அடிப்படை தேவை. இதை சரி பண்ணாம எப்படி வந்து அவங்க போய் இலவசன்றதுக்கு எப்படி அது நியாயமா? இதை தயவு செஞ்சு யோசிங்க.
நான் எங்க அப்பா எப்படி ஒரு நேர்மையான ஒரு மனுஷனா இருந்தாரோ, அவர் நேர்மையா மக்களுக்காக வந்து நிக்கணும் வாழணும்னு நினைச்சாரோ, அவரோட கனவை காப்பாத்தணும், அவருக்காக நான் நிக்கணும் மக்களுக்கு. அப்பதான் அவருக்கு ஒரு பிள்ளையான ஒரு கடமைய ஒரு விஷயத்த நான் செஞ்சு முடிச்ச மாதிரி. ஏன்னா என்னை சுத்தி அவரோட எண்ண அலைகள் தான் அதிகமா ஓடிட்டு இருக்கு. சோ மக்களுக்கு, ஏன்னா நானும் குழந்தையில இருந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன கிராமத்துல அப்பா அம்மா என்னை வளர்த்த கிடையாது. அங்க உள்ள தாய்மார்கள் தந்தைமார்கள் தான் என்னை வளர்த்து ஆளாக்குனாங்க. அந்த ஒரு நன்றி, அந்த ஒரு தாய்மார்கள் தந்தைமார்கள் பொது மனுஷங்க நம்ம வளர்த்தி ஆளாக்குனதுனால தமிழ்நாட்டுல இருக்க எல்லா ஊர்லயும் இருக்கிற ஏழ்மையான மக்களுக்கான வாழ்க்கையை தேடி கொடுக்கணும். அதுக்கான நம்மளோட முயற்சி, அவங்க கூட நின்று நம்ம போராடணும். நான் ஜெயிக்கிறேனோ தோக்குறேனோ அதெல்லாம் ரெண்டாவது விஷயமா. திரும்ப திரும்ப இங்க இருக்க மக்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்தா, இப்ப உதனப்பள்ளி கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்க அந்த இடத்த மீட்டு கொடுத்தாங்க. கவர்மெண்ட் கிட்ட போராடிதான் பெறணும்னா நான் மக்கள் கூட நின்று போராடுறதுக்கும் தயார், மக்களுக்காக பேசுறதுக்கும் தயார். அதுக்கு நீங்களாம் எனக்கு ஒரு வழி ஏற்படுத்தி இன்னைக்கு இது ஒரு வாய்ப்பு. நாங்களும் போராடி வாழ்க்கையில எத்தனையோ ஃபேஸ் பண்ணிட்டோம். கடவுள் இன்னைக்கு இந்த நிலைமையில கொண்டுட்டு வந்து ஒரு மக்கள் கிட்ட நிறுத்திருக்காங்க. எங்க அப்பாவோட ஆன்மாவும் அந்த கடவுளுமா நினைச்சு நீங்க வந்துட்டு அதுக்கு ஒரு வழி விட்டு ஒரு ஓட்டை போட்டு எனக்கு ஆதரிச்சு நில்லுங்க. உங்க வீட்டு பொண்ணா உங்க மகளா நீங்க எந்த நேரமும் உரிமையா வந்து எனக்கு இது செஞ்சு கொடுங்கம்மா, எங்க ஊருக்கு இது தேவைன்னு சொல்லி ஒரு பாக்குறதுக்கே முடியாத இடத்துல நான் இருக்க போறதில்ல. உங்களை மாதிரி ஒரு சாதாரணமான பொண்ணுதான் நானும். என்னை சாதாரணமா வந்து பார்த்துட்டு சாதாரணமா உங்களோட கஷ்டத்தை சொல்லிட்டு போற அளவுக்கு நான் நடந்து. சரிங்க.
என்ன உங்க போன்ல போட்டோ எடுத்து எல்லாத்தையும்
நாகராஜ்
நில்லுங்க, நீங்களும் நில்லுங்க.
சிங்காரப்பேட்டை வாழ் பொதுமக்களுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவர்
அப்படியே நாங்களும் எங்களையெல்லாம் அப்படியா ஐயா?
அன்பு காட்டுறதுக்கு ஒரு நேரம் இருக்கு உங்ககிட்ட. அதே நேரம்
எப்போ மட்டும் கம்மி பண்ணி
அவனே எல்லாம் வச்சு
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
எனதருமை தாய் தமிழ் சொந்தங்களே, இதோ கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் எங்கள் எல்லைகளை காத்த மாவீரன் வனக்காவலன் எங்கள் ஐயா சந்தன வீரப்பன் அவர்களின் மூத்த மகளான வித்யாராணி வீரப்பன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களது பொன்னான வாக்கின வரிசை எண் 10 நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்தில் செலுத்துங்க. மக்களை மறந்துடாதீங்க. வரிசை எண் 10 நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னம்.
நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் ஐயா சந்திர வீரப்பனார் அவர்களின் மூத்த மகள் உங்கள் பகுதியை நோக்கி வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் பொன்னான வாக்கினை நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர்
50,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் சுற்றி வளைத்த ஒற்றை சிங்கம், இனம் காத்த காவலன் வீரப்பனாரின் அவர்களின் தவ புதல்வி வித்யாராணி அவர்கள் உங்கள் முன்னால் நாம் தமிழர் கட்சியின் கருமலை மாவட்ட நாடாளுமன்ற வேட்பாளராக மைக் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவர் இதோ உங்கள் முன்னிலையில் சில வார்த்தைகள் பேசுவார்.
அரசியல்வாதிகள் இது வரைக்கும் 70 வருஷமா ரெண்டு திராவிட கட்சிகளும் ஆண்டாச்சு நம்ம நாட்டை. ஏடிஎம்கே, Dmk எல்லாம் ஆண்டாச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு வில்லேஜ் சைடு போனோம் அப்படின்னா சரியான ரோடு வசதி இல்லைங்க, அடிப்படை நீர் வசதி இல்லை. எவ்வளவு கணக்குல நம்ம ஆளுங்களுக்கு நிலம் இருக்கு.
ஆனா சரியா ஒரு லாஸ் இல்லாம விவசாயம் பண்ண நீர் இல்ல, சரியான மருத்துவமனை இல்ல, சரியான பள்ளி இல்ல. ஒரு நல்ல தரமான குடும்பத்துல இருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு யாரும் ரெடியா இல்லை. அதே போல ஒரு தரமான ஒரு உயர் குடும்பத்துல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் சேர்க்கறதுக்கு யாரும் ரெடியா இல்ல. இப்படியான சூழல்ல சுதந்திரமான வாழ்க்கை அப்படின்னா என்னன்னா, ஏழ்மை விரும்பும் சுதந்திரம். இந்த ஏமாற்றக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க, சுதந்திரத்தை கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி நம்மளோட வாழ்க்கையின் தேவை என்ன? காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் ஒரு ஒரு நாளும் நம்ம வாழ்க்கை ஓடிட்டு எந்த ரீதியாகவும் நம்ம மக்கள், நம்மளோட சாதாரண மக்களின் வாழ்க்கை ஒரு உயர்தரத்துக்கு உயர்ந்த வழியில இது வரைக்கும் இல்லை. இப்படியான விஷயங்கள் இருக்கும்போது எதற்கு நம்ம வந்து இலவசத்தை கொடுத்து மக்களை ஏமாற்றணும்? ஆயிரம் அனைவருக்கும் நம்ம ஓட்ட விற்கிறோம். எத்தனை ஊர்ல எத்தனை உயிர் போனாலும் இன்னைக்கு ஓட்டை வாங்கிட்டு போறவங்க திரும்பி மக்களுக்காக வந்து நிற்கிறது கிடையாது. இப்படியாப்பட்ட தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுத்து எப்படி நம்ம சமூகம் முன்னேறும்? நம்மளோட இயற்கை வளத்தை எப்படி காத்து நம்ம அடுத்த நமக்கு அடுத்த வர பிள்ளைங்களுக்கு எப்படி கொடுத்துட்டு போக போறோம்? இதெல்லாம் தயவு செய்து கொஞ்சம் சிந்திங்க மக்களே. நான் என் தந்தையின் கனவாகிய இந்த, அதாவது நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கிராமத்துல என்னோட அம்மா அப்பா என்னை வளர்க்க கிடையாது. அந்த ஊர்ல இருக்க தந்தைமார்கள் தாய்மார்கள் தான் எனக்கு தெரிஞ்சு வளர்த்து இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாங்க. அந்த ஒரு நன்றியை கொடுத்து முடிக்கணும். எல்லா மக்களோடும் அவர்கள் வீட்டு பிள்ளையா, அவங்க பொண்ணு, அவங்க தங்கையா, அக்காவா கூட நின்று அவங்களுக்கு சேவை செய்யணும். இன்னைக்கு எத்தனை பேர் அரசியல் வந்து சேவையா பாக்குறாங்க? அரசியலுக்கு வரவங்க எல்லாம் அரசியலை வச்சு நான் எப்படி சம்பாதிக்கிறது, என் குடும்பம் எப்படி சம்பாதிக்கிறது, இப்படிதான் பாக்குறாங்களே ஒழிய அரசியல் என்பது பண நாயகம் இல்லை. அரசியல் ஒருவர் அரசியல்வாதிகளும் உணரணும். அப்படிப்பட்ட ஒரு சேவையை நான் செய்யணும்னு உங்களை நம்பி உங்ககிட்ட மைக் சின்னத்துல ஓட்டு கேட்டு இன்னைக்கு ஒரு மகளா, ஒவ்வொரு மக்களோட மகளா உங்ககிட்ட கேட்டு வந்து நிக்கிறேன். என் தந்தையோட கனவை நிறைவு படுத்துறதுக்கு, என்னோட தந்தையோட பணம் கொடுங்க, ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சு நான் உங்க கூட சாகும் வரை துணையா இருந்தேன். நான் ஜெயிக்கிறேனோ இல்ல தோக்குறேனோ, எந்த பிரச்சனையா இருந்தாலும் இனி நான் மக்களுடன் இருப்பேன், எல்லா போராட்டத்திலும் இருப்பேன். அவர்களுடைய அடிப்படை வாழ்க்கை, அவர்களுடைய அதாவது ஒரு சாதாரணமான மக்கள் வந்து அடித்தட்டுல இருந்து அவங்களுக்கு உறுதுணையா இருப்பேன்னு சொல்லி இந்த உரையை முடிச்சுக்கிறேங்க. நன்றி.
நம்ம இதே பகுதியைச் சேர்ந்த கூலியம் பகுதியைச் சேர்ந்த சகோதரர் தேவராஜ் அவர்கள் சேலம் மாநகரில் வேலை செய்கிறார். அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில ரொம்ப நாளா வந்து உறுப்பினராக பயணிக்கிறார். அவர் வந்து வேட்பாளர் வந்து உலகத்துக்கு வர நேர்ந்த உடனே இந்த உலகத்தில் உள்ள இந்த பேக்கரியில வந்து இந்த ஒரு கேக் ஆர்டர் பண்ணி வேட்பாளர் வந்து வெட்டணும்னு பிரயாசப்பட்டு அவர் வந்து வேட்பாளரை வந்து செலக்ட் பண்ணதுனால அவர் இங்க வந்து உலகத்துக்கு வந்திருக்காங்க. இப்ப வந்து அந்த தேவராஜ் கொடுத்த கேக்கை வந்து வேட்பாளர் அவர்கள் வந்து அறிமுக கூட்டத்தில் வந்து அந்த கேக்கை வெட்டி கொண்டாடி மகிழ்வார். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். போடுங்கம்மா ஓட்டு, மைக்கு சின்னத்தை பார்த்து உங்கள் ஓட்டு, மைக்கு சின்னத்தை பார்த்து.
எனது தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் பொன்னான வாக்கினை மைக் சின்னத்திலே தாருங்கள் என்று நமது வனக்காவலர் ஐயா சந்தன வீரப்பனார் அவர்கள் ஈன்றெடுத்த தவப்புதல்வி எங்கள் அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் இதோ உங்கள் ஊரிலே உங்களை தேடி உங்கள் பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்திலே தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார்.